ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாமினேஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ எல்லாருமே நாமினேட்டட் அப்படின்றது தான் அப்டேட்டு. நான் கூட நினச்சேன் என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு, பட் எல்லாரும் நாமினேஷன் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். இன்னொன்று, டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் பார்த்துருக்கீங்கல்ல, அதில் சுபிக்ஷா வின்னருங்கிறத அறிவிச்சிட்டாங்க. ஸோ சுபிக்ஷா உள்ளே போனாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேட் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, விக்ரம் யார் நாமினேட் பண்ணுறாருன்னா கிட்டத்தட்ட திவ்யாவை பேசி ரொம்ப ஆக்ரோஷமாக பேசிடுறாரு. சில வார்த்தைகள் விட்டுருக்க வேண்டாம், பட் அவருடைய அந்த ஹர்ட்டை வந்து சொல்லியிருக்காரு. நான் வீக்கெண்டில் பார்த்துக்கிறேன்ட்டார். அப்புறம் அதை பற்றி நம்ம பேசுகிறது ஒரு இதுவும் கிடையாது. சாண்ட்ரா எப்பயும் போல் அவளுக்கு பிடிக்காதது ரெண்டு பேர். பாரு, கம்ருதீன், அரோரா. கம்ருதீன் பொறுத்தவரை எமோஷனலாக வச்சு கேம் ஆடுறான். அரோரா வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே அந்த கிளாரிட்டி கொடுத்துருக்கணும், அவன் கொடுக்கல போட்டா. அரோரா, கம்ரு ப்ளஸ் சாண்ட்ரா. கம்ரு பொறுத்த வரைக்கும் என்ன முன்னாடியே அவன் பவுண்டரி செட் பண்ணியிருந்தா நான் ஒழுங்காக இருந்திருப்பேன், அதனால் ஹர்ட் ஆயிடுச்சு பாருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இனிமேல் நான் கூட பழகவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான், பட் லைவ்ல உட்காந்து பேசிட்டு தான் இருக்கான். சரியா, அது ஒரு பக்கம் விடுங்க. இன்னொன்று சாண்ட்ரா. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அவங்க எஃபர்ட் வந்து போடல அப்படின்னு சொல்லிட்டு. கம்ருதீன் எடுத்துட்டீங்கன்னா பார்வதி அரோரா, பார்வதியை வேர்டு யூஸ் பண்ணுறா, அப்புறம் வந்து அண்டர் the பஸ்ஸை விட்டுறா அப்படின்ட்டு. யார் அண்டர் the bus விட்டான்னு மக்கள் பார்த்துட்டு இருக்கான். அடுத்து அரோரா, சரியா, அந்த டச்சுங்கிறத முன்னாடியே சொன்னேன்றான். சரியா, இது வந்து மாற்றி மாற்றி எல்லாரும் வந்து ப்ளேம் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கமருதீன் மேலே மிஸ்டேக்கு, சரியா, அதுக்கடுத்து மிஸ்டேக் அரோரா மேலே தான். பாரதி மேலேயும் தப்பு இருக்குது, ஆனால் கொஞ்சம் தான் இருக்குது. மொதல் கமருதீன் கல்பிரிட், ரெண்டாவது கல்பிரிட் அரோரா, மூணாவது தான் பார்வதி. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் கமருதீன் இந்த இஷ்யூவை முடித்தாலும் முடிச்சு முடிச்சு திருப்பி கொண்டு வந்துட்டு இருக்கான் பார்வதி இஷ்யூவை. அதனால் எனக்கு வந்து அவனை விக்ரம் வேர்டு யூஸ் பண்ணுறது தப்பாக இருக்குது. சாண்ட்ராவோட நாமினேஷன் ரெண்டுமே வேலிடாக இருந்துச்சு. திவ்யா, விக்ரம், சுபிக்ஷா. அதாவது விக்ரம் சுபிக்ஷா அவங்க மேலே ஒரு காரணம் வச்சிருக்காங்கல்ல, அதை கிளாரிட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு விக்ரம் சுபிக்ஷா சொல்கிறான். இவெல்லாம் என்னத்தை வரப்போறான்னு தெரில. சரியா, அடுத்து சபரி, வினோத், சுபிக்ஷா. இது வந்து சபரி வினோத் எப்படி ஆடுறாங்கன்னா மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டாங்கன்னா நாமினேஷனுக்குள்ளே வந்துடும். அந்த ஆட்டம் தான் வினோத், சபரி, சுபிக்ஷா தான். இந்த மீனாவை கொண்டு வச்சுட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி. சுபிக்ஷா, வினோத், திவ்யா. எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, நான் அப்படிலாம் வரலன்னு சொல்லிட்டு அவங்க திவ்யா வந்து அக்செப்டன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எல்லாம் நீங்கள் ஓட்டு பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஒரு ஓட்டு தான், சபரிக்கு ஒரு ஓட்டு தான், மிச்சம் எல்லாத்துக்கும் ரெண்டு ஓட்டு. ஸோ பிக் பாஸ் என்ன சொல்லிட்டார், கேப்டனும் கிடையாது, எல்லாரும் நாமினேஷன்ரா போங்கடா அப்படின்ட்டார். ஸோ அனைவரும் உள்ளே வந்து நாமினேஷன்ஸ்குள்ளே வந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Okay, so every one in the nomination, the whole house into the nomination அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, இப்போ இதில் யார் வெளியே போவாங்கிறது டிக்கெட் டு ஃபினாலே வின்னரை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா அரோராவும் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுக்குது, சுபிக்ஷாவும் நல்லா ஸ்ட்ராங்காக விளையாடுது. ஸோ சுபிக்ஷா டாஸ்க் பீஸ்ட் அப்படிங்கிறத கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணுது அப்படிங்கிறது தான். ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் அப்படிங்கிறதுனால ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும் போது சுபிக்ஷா நிஜமாவே டஃப்பாக தான் கொடுக்க போகிறா. மேக்கர்ஸ், ஸ்பான்சர்ஸ் என்ன பிலீவ் பண்ணாங்க போன வட்டம் நான் சொல்லியிருந்தேன், நான் இருக்கா கனிக்கு பதிலாக சுபிக்ஷா ஏன் கொண்டு வரலான்னாங்கன்னா இந்த ஒரு உத்வேகம் தான். அதுக்கு சுபிக்ஷா டிக்கெட் டு ஃபினாலில் முதல் டாஸ்க் வின் பண்ணி ப்ரூவ் பண்ணுறாங்க மேக்கர்ஸ்க்கு நான் ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம பாராட்டி தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ ஹாட் ஸ்டார் ரிலீஸ் ஆன ப்ரொமோவில் என்ன இருக்குன்னு போய் பார்த்தீங்கன்னா, டிக்கெட் டு ஃபினாலே ஆரம்பிச்சிடுத்து ஆரம்பிச்சிடுத்து. ஸோ முழுவதுமாக நடக்குது டிக்கெட் டு ஃபினாலே அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது. I am also very happy. Okay, I am very very literally happy அப்படிங்கிறது தான். ஏன்னா ஃபார் சுபிக்ஷா. ஸோ எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினால் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஓகே, ஏன்னா full and full she is going very well. Task நல்லா விளாட்றாங்க அப்படின்றதுனால பார்ப்போம். ஆனால் முதல் வச்சு நம்ம எதுவும் சொல்ல முடியாது அப்படின்றதுனால வெயிட் பண்ணுவோம். இப்போ ப்ரொமோ பார்த்துட்டு நம்ம ரியாக்ட் பண்ணிட்டு முடிச்சோம், கடையை மூடிடுவோம். ஓகேவா? Okay, the promo is for you guys. Ticket to finale for Bigg Boss season nine. பயங்கரமாக இருக்கப்பா. வினோத் சுபிக்ஷா வந்து திறந்து வைக்கிறாங்க. டாஸ்க் ஒன்,
கார்டன் ஏரியால ஒவ்வொருவருக்கும் ஒரு பெரிய ஸ்டாண்ட் வைக்கப்பட்டுள்ளது.
பெரிய ஸ்டாண்ட் ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். அதில் வந்து பின்னாடி இப்படி கயிறை கட்டி இப்படி பிடிச்சி தொங்குற மாதிரி. ஓகேவா?
கொடுக்கப்பட்டுள்ள இமேஜ் ரெஃபரன்ஸ்
எவ்வளோ நாள் வந்து தொங்குறீங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு தான்.
படி அதன் மேல்
ஒரு கை கால் வைக்கிறதுக்கு சின்ன இடம் தான், இந்த பாதம் மட்டும்தான் வைக்க முடியுது, மிச்சம் எல்லாம் வெளியே இருக்கு காலில். சரியா?
ஏறி நிற்க வேண்டும்.
ஸோ எடுத்துகிட்டு நின்று பார்க்குறாங்க, எல்லாம் நிற்கிறாங்க, பயங்கரமாக நிற்கிறாங்க, சூப்பராக விளாட்றாங்க, வேற லெவலில் விளாட்றாங்க. இன்றைக்கே ஆரம்பிக்கிறாங்க.
எப்ப நீங்க முடியலன்னு இறங்குறீங்களோ அப்ப நீங்க
சாண்ட்ரா முதல் இறங்குறாங்க, பார்வதி இறங்கிடுறாங்க. அடுத்து அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இறங்கிடுறாங்க. கமருதீன், வினோத், சபரி எல்லாரும் இறங்கிடுறாங்க.
டாஸ்க்ல இருந்து
அரோரா நிற்கிறாங்க.
அடைவீர்கள்.
வெரி குட் அரோரா, வேற லெவல்மா. சுபிக்ஷா நிற்கிறாங்கம்மா.
TICKET TO FINALE
okay, so அரோராவும் சுபிக்ஷா இருக்கிறப்ப அரோரா வந்து கடைசி நேரத்தில் வீழ்கிறார்கள். எதனால் வீழ்கிறார்கள்? அவ்வளோதான், அரோரா வந்து இது பண்ணிடுறாங்க. Subiksha very good. So nomination எல்லாரும் வந்திருக்காங்க. ஸோ டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணுறவங்க யாரோ அதை பொறுத்து தான் எலிமினேஷன் நடக்கும் இந்த வாரம். சரியா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் யார் இருப்பாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.